Hello viewers, Baakiyalakshmi new promo. இந்த இடத்துல கோபி வந்து மையோடைய பாடியவே மறந்துருப்பாங்க. இன்னும் கோபி இந்த வீட்டுக்கு வந்தோடனே மையோடைய பாடியவே நீங்கள் மறந்துட்டீங்களான்றாங்க. நீங்கள் அவருடைய பாடியவை ஞாபகம் வச்சுருப்பீங்கன்னு பார்த்தா இப்படி மறந்து போயிருக்கீங்கன்றாங்க. கோபி எப்படி கோபி உங்களுக்கு மனசு வருது? ராதிகா இல்லை நான் சொல்கிறத கேளுன்றாங்க. இல்லை கோபி நல்லா சரியாக தான் புரிஞ்சு வச்சிருக்கேன், நீங்கள் மாறுவீங்கன்னு நான் நினைக்கல, ஆனால் நீங்கள் மாறிட்டீங்க கோபி அப்படின்றாங்க. இங்கே பாரு என்ன நினச்சிட்டு இருக்க ராதிகா, மையோடைய படியவை எப்படி கொண்டாடணுன்ட்டு எனக்கும் தெரியும் சரியா, மையோடைய படியவை சூப்பராகவே கொண்டாடிடலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே கோபி இதாச்சும் நடக்குமா இல்லை பொய் சொல்லிட்டு இருக்கீங்களா? இங்கே பாரு நான் பொய் சொல்கிறேன்னா நாளைக்கு மயோடைய பாடியை எல்லாம் ஃபேமிலியெல்லாம் சேர்ந்து கொண்டாடிடலாம் அப்படின்றாங்க. சரி ஓகேன்றாங்க. கோபி இன்னைக்கு ஈவினிங்கே சில திங்ஸ் எல்லாம் வாங்கணும், அதுக்காச்சும் வெளியே வருவீங்களா? ஆ வரேன், நீ போகிறாதீங்க, நான் ஈவினிங் கண்டிப்பாக வந்துடுறேன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா ராதிகா வந்து போகிறத பார்த்து ஈஸ்வரி கோவப்படுறாங்க. டே கோபி அவ எதுக்காக வந்தான்றாங்க. அம்மா நாளைக்கு மயூக்கு பாடியம்மா, அதை நான் மறந்தே மறந்துட்டேன்றாங்க. அதனால சில திங்ஸ் வாங்கணும், நாளைக்கு பாடி கொண்டாடணும், அதனால நாங்கள் போய் இருந்துதான் ஆகணுன்றாங்க. உடனே கோபி என்னப்பா பண்ணிட்டு இருக்க, அதெல்லாம் வேண்டான்னு. அம்மா என்ன இருந்தாலும் நான் ராதிகா விருப்பப்பட்ட கல்யாணம் பண்ணிக்கினேன், ராதிகாவை அப்படி விட்டுற முடியாது இல்லையாம்மா அப்படின்னு நினச்சாலே கவலையாக இருக்குது. நான் இன்னைக்கு அவ கூட திங்ஸ் வாங்கி பாடியெல்லாம் கொண்டாடிட்டு வந்துடுறமான்றாங்க. ஆனால் ஈஸ்வரி விடாத கோபி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.